வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் கனமழை காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் கனமழை பெய்யும், அதைத் தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் விடுமுறை என்பதை தெளிவாக பார்க்கலாம். திட்வா புயல் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் நேற்றைய தினம் சென்னை உட்பட வட மா வட மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. அதே போல விருதுநகர், மதுரை, திருப்பூர் போன்ற ஒரு சில உள் மாவட்டங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் மழை ஆங்காங்கே பெய்து வந்துள்ளது. நேற்றைய தினம் அதிகபட்சமாக சென்னை எண்ணூரில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை கொட்டியது. ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி மூணு புள்ளி அறுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் திட்வா புயலை தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து தமிழகத்தில் கடலோர பகுதிகளில் நிலவி வரும் நிலையில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பாக சொல்ல வேண்டும் சொல்ல போனோம் என்றால், அதாவது ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் நிலவ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக பொதுவாக இது வந்து வடக்கு திசையில் நகர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு கிழக்கே சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு வடகிழக்கு நூற்றி இருபத்தி கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடகிழக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு தெற்கே சுமார் நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் பார்த்தீங்கன்னா புயல் இருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மணிக்கு அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீட்டித்து தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் புதுவையிலும் கனமழை பெய்யக்கூடும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் அவ்வப்பொழுது பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வீசக்கூடும். அதனால பொதுமக்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படியும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதே மாதிரி புதிய புதிய அறிவிப்பை தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.